வணக்கம். புறாக்கள் வளர்க்கும் எதிர் வீட்டுக்காரன் எங்களிடமிருந்து பறிக்கிறான் பூனை வளர்க்கும் சுதந்திரம். இது நா. முத்துக்குமார் அவர்களுடைய கவிதைகள்ல ஒண்ணு. இன்னைக்கு இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது கவிஞர் நா. முத்துக்குமார் அவர்களுடைய ஆனா ஆவன்னா அப்படிங்கிற புத்தகத்தோட தொடர்ச்சி. வாங்க பார்க்கலாம். கவிதை தலைப்பு நெடுஞ்சாலை பறவைகள். மண்ணில் தவழும் ஒரு குழந்தையின் சித்திரத்தை தோற்றுவிக்கிறன லாரிகள். குழந்தைகளுக்கு பிடித்தமான லாரியை குழந்தைகள் ராரி என்று செல்லமாக உச்சரிக்கும். பின் நாட்களில் அது லாரி என்று திருத்தப்படுகையில் லாரி தன் தவழும் தோற்றத்தை இயந்திரமாக மாற்றிக்கொள்கிறது. துரத்தி வரும் சிறுவர்களுக்கு பயந்து மூன்று பக்கமும் முள்வேலியுடன் புறப்படுகிறன கரும்பு தோட்டத்து லாரிகள். அவற்றின் சக்கரங்களுக்கு கீழே கொலையுண்டிருக்கிறது கருணை. காய்கறி மூட்டைகளை விட கட்சி மாநாடுகளுக்கு ஏற்றிச் செல்லும் ஆட்களைத்தான் அதிகம் வெறுக்கிறன லாரிகள். தூரத்து ஊர்களின் கல்யாணங்களுக்கு ஆட்களை ஏற்றிச் செல்லும் லாரிகளுக்கு கூடுதலாய் கிடைக்கிறது கொஞ்சம் சாராயமும் குழந்தைகளின் குதூகலமும். அற்றை திங்களின் கூக்குரலுடனும் அடிவயிற்றிலிருந்து கிளம்பும் அமானுஷ்ய பயத்துடனும் அனைவரிடமும் இருக்கிறது லாரியில் அடிபட்டு இறந்தவர்களை பற்றிய இரத்தக்கறை படிந்த பட்டியல். ஆயினும் லாரிகள் மஞ்சள் வெளிச்சத்தில் சூரியனையும் மங்கலான வெளிச்சத்தில் நிலவையும் துரத்தி கொண்டு செல்கின்றன. நெடுஞ்சாலை புளிய மரத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறன பெயர் தெரியாத பறவைகள். இதை தலைப்பு வயலும் வாழ்வும். இருபுறமும் புளிய மரங்கள் சூழ்ந்த தேசிய நெடுஞ்சாலையில் நெற்தாள்களை பரப்பி வைத்து காத்திருக்கிறார்கள் விவசாயிகள். யானை கட்டி போரடிக்கையில் நெல் தூற்றிய முரங்கள் மரத்தடி நிழலில் சாத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன. பகலெல்லாம் புழுதி கிளப்பி மேலே ஏறிச் செல்கின்றன பேருந்துகளும் லாரிகளும். அந்தி கருத்தப்பின் உதிர்ந்த நெல்மணிகளை துடைப்பத்தால் பெருக்கி ஒன்றாக்குகிறார்கள். உஷ்ணத்தால் உருகிய தார்ச்சாலையில் பதிந்திருக்கும் ஒன்றிரண்டு நெல்மணிகளை இரவில் கொத்த வரும் குருவிகள் அலகுடைந்து அலறுகின்றன. மாபெரும் குற்ற உணர்வுடன் தங்கள் களத்து மேடுகளையும் எஞ்சியிருக்கும் நிலங்களையும் காங்கிரீட் வனங்களாக மாற்றிக் கொண்டிருக்கும் மாநகரத்துக்கு நெல் மூட்டைகளை அனுப்பி வைக்கிறார்கள் விவசாயிகள். மாநகரத்து தட்டில் விழும் ஒவ்வொரு அரிசியிலும் ஒளிந்திருக்கிறன லாரி சக்கரத்தின் தடயங்கள். மாநகரத்து தட்டில் விழும் ஒவ்வொரு அரிசியிலும் ஒளிந்திருக்கின்றன லாரி சக்கரத்தின் தடயங்கள். கவிதை தலைப்பு இறந்தவர்களை வரைபவன். கருப்பட்டி காப்பியும் வெற்றிலை பாக்கும் பதினோரு ரூபாயும் கொடுத்தால் இறந்தவர்களை வரைந்து தருவான். பழுப்பேறிய கல்யாண புகைப்படம், பாலிய சிநேகிதர்களுடன் எடுத்தது, கட்சி மாநாட்டு கூட்டத்தில் லாரியின் உச்சியில் நின்று கொண்டிருப்பது என எதை கொடுத்தாலும் இறந்தவர்களை மட்டும் கட்டடம் கட்டி பெரிதாக்கி வரைந்து தருவான். அவன் ஓவியத்தில் ஆண்களாக இருந்தால் தேக்குமர நாற்காலியில் முறைத்தபடி அமர்ந்திருப்பார்கள். பின்னணியில் கலர் கலராய் பூ பூத்து கொடி படரும் ஒரு கல் தூண். நாற்காலிக்கு அருகில் ஒரு வேட்டை நாய் அல்லது காட்டுப்புலி வரைவான். பெண்களாக இருந்தால் தங்க வளையல் கைகளுடன் பிரபஞ்சத்தை வெறுத்தபடி பார்த்து கொண்டிருப்பார்கள்.
செல்லரித்து முகம் தெரியாத போதும் புகைப்படமே இல்லாத போதும் இறந்தவர்களின் உறவினர்கள் அடையாளம் சொல்ல அவனாக ஒரு படம் வரைந்து கொடுப்பான். பெரும்பாலும் அந்த முகம் இயேசுநாதரையோ வயதான முருகக் கடவுளையோ ஞாபகப்படுத்தும். இறந்தவர்களை கடவுளாக்குவது குறித்து கர்வமும் அவனுக்கு உண்டு. சமீபத்தில்தான் அது நடந்தது. இறந்து போன ஒரு குழந்தையை அவன் வரைய நேரிட்டது. அந்த கண்கள், அந்த ஜுவாலை திடுக்கிட்டு விழித்து அன்றிரவு முழுக்க காடு, மலை, அருவி, நதி என வரைந்து கொண்டிருந்தான். அதற்கு பின் அவன் இறந்தவர்களை வரைவதில்லை. கவிதை தலைப்பு: கல்யாண மண்டபத்தில் வரவேற்கும் பொம்மைகள். பொம்மைக்கு பக்கத்தில் கரடி, முயல், நரி என்று செயற்கை தலை அணிந்த வாடகை மனிதர்கள் கைகுலுக்கி வரவேற்கிறார்கள். ஆளற்ற சமயத்தில் ஒருவர் பின் ஒருவராக ஒதுக்குப்புறமாய் சென்று தலையை கழற்றி கையில் வைத்தபடி மிருக உடலுடன் பீடி புகைக்கிறார்கள். கல்யாணம் முடிந்து டெம்போவில் ஏற்றிச் செல்ல உரிமையாளன் வரும் வரை தலையை ஆட்டிக்கொண்டிருக்கிறன இயந்திர பொம்மைகள். தற்செயலாக வாசலை பார்க்கும் மணப்பெண் தான் தானோ அது என்றெண்ணி பொம்மைகளை பார்த்து மிரள்கிறாள். அவளது மிரட்சிக்கு மேல் வந்து விழுகிறன உதிர்ந்த ரோஜா இதழ்களும் அச்சதை அரிசியும். கவிதை தலைப்பு: வாழ்ந்து கெட்ட வீடு. வெந்நீர் போடும் பாய்லர் எந்த நேரமும் விற்கப்பட்டுவிடும் என்கிற அச்சத்துடன் புகை படிந்த கழுத்தின் மீது அழுக்கு துணிகளை சுமந்தபடி நிற்கிறது. தானியங்களற்ற நெற்குதிரின் பக்கவாட்டுச் சுவரில் செங்குத்தாக இறங்கி தரையில் சிதறி கிடக்கும் ஒன்றிரண்டு நெல்மணிகளை கொத்திக் கொண்டிருக்கிறன உடல் சிறுத்த எலிகள். எப்போதாவது கதவை திறந்து உள்ளே வரும் காற்றை தவிர விருந்தினர்களின் வருகை நின்று போனதால் வீடு தாண்டி சென்று கத்துகிறன தோட்டத்து காக்கைகள். அந்தி கருத்த பின் இரவுக்கும் அடுத்த நாளுக்குமான சமையலுக்காய் மூன்று தெரு தள்ளி யார் வீட்டு மரத்திலிருந்தோ முருங்கைக்கீரையை ஒடித்து நுணுக்கி வேட்டியில் மறைத்தபடி வருகிறார்கள் வீட்டின் ஆண்கள். ஒவ்வொரு முருங்கை இலையின் கண்களிலும் சீட்டாடி தொலைத்த பணத்தின் துக்கம். பக்கத்து ஊர் தொழிற்சாலைக்கு புதிதாக வேலைக்கு போக துவங்கியிருக்கும் வீட்டின் பெண்கள் காய்பேறிய தங்கள் கைகளை யாருமற்ற தனிமையில் தடவி பார்த்து கொள்கிறனர். அதில் இன்னமும் ஒட்டி கொண்டிருக்கிறன கொஞ்சமே கொஞ்சோண்டு மருதாணியும் வைராகியமும். பக்கத்து ஊர் தொழிற்சாலைக்கு புதிதாக வேலைக்கு போக துவங்கியிருக்கும் வீட்டின் பெண்கள் காய்பேறிய தங்கள் கைகளை யாருமற்ற தனிமையில் தடவி பார்த்து கொள்கிறனர். அதில் இன்னமும் ஒட்டி கொண்டிருக்கிறன கொஞ்சமே கொஞ்சோண்டு மருதாணியும் வைராகியமும். கவிதை தலைப்பு: செவிலித்தாய்க்கு தலைவி சொன்னது. திணை அகத்திணை. துறை நிகழ்ந்தது கூறல். அன்னாய் வாழி வேந்தன்னை அன்றொரு நாள் நம் தோட்டத்து நெல்லி மரத்தில் ஊஞ்சலாடுகையில் இலைகளை சாட்சி வைத்து கிளை உச்சியில் கட்டப்பட்டிருந்த தேன்கூடு கலைந்து தேனீக்கள் என்னை சுற்றியபோது உலகத்திலேயே உயரமான பூவை பார்த்துவிட்ட பரவசத்தில் குதிக்கின்றன பார் என்று சொன்னவன் இவன். கடலில் பெய்த மழை போல் காதலெல்லாம் வீணான இன்று இவன் வீட்டு தோட்டத்தில் ஊஞ்சலாடுகையில் கயிறு வழி இறங்கி வந்து எறும்புகள் கடிக்கின்றன.
காட்டுப்பூக்கள் மிதக்கும் நம்மூர் நதிக்கரையில் வலது கை ஆட்காட்டி விரலில் நுண்ணிய மலர்த்துகள்கள் சேர்ந்து வலிக்க வலிக்க நான் வரைந்த ஓவியங்களை வியந்து வியந்து ரசித்தவள் நீ. சாயக்கழிவுகளே நதியாய் ஓடும் இவ்வூரில் இவன் வீட்டு சமையலறையில் ஈர விறகுகளின் புகையும் என் தனிமையும் சேர்ந்து வரைந்த கரிச்சுவர் ஓவியங்களை ரசிக்க முடிகிறதா உன்னால்? முன்பு நம் வீட்டில் வார இறுதியில் சமையலுக்காய் வாங்கி தரப்படும் மீன்களின் தலைகளை நறுக்கி சுத்தம் செய்யும் போதெல்லாம் அவற்றின் உறைந்த கண்களை பார்த்து நீ அழுவாய். நிச்சயம் அந்த அழுகை மீன்களுக்காக இல்லை என்று இப்போது புரிகிறது எனக்கு. தடதடத்து அதிரும் புகை வண்டியில் பயணித்து நாளை நீ ஊர் சேர்கையில் எப்படி இருக்கிறாள் மகள் என்று தாய் தந்தை விசாரிப்பார். நலமாயிருக்கிறாள் நலமாயிருக்கிறாள் என்று மட்டும் நவில்வாயாக. கவிதை தலைப்பு நில் கவனி செல். மின்சார சிக்னல் வரம் கிடைக்காத நான்கு சாலைகள் சந்திக்கும் கூட்டு ரோட்டில் நின்று கொண்டிருக்கிறார் போக்குவரத்து காவலர். மாலை மயங்கி இரவில் விழும் நேரத்தில் அலுவலகம் முடிந்து வீடு திரும்புகையில் எதிர்கொள்ள நேர்கிறது அவரது புன்னகையை. எங்கிருந்து வருகிறார்? எவ்வளவு நேரம் நிற்பார்? அவரது நினைவினில் விபத்தில் சிக்கும் வாகனங்கள் வருவதுண்டா? கேள்விகள் பல இருந்தாலும் கோட்டுக்குள்ளேயே நின்று விடுகிறன அவரது உலகமும் என் உலகமும். தேர்ந்த சர்க்கஸ் வீரனின் லாவகத்துடன் அவரது கையில் உள்ள பேட்டரியிலான ஒளிக்குழல் சிவப்பு பச்சை என ஒளிர்ந்து ஒளிர்ந்து அடங்கி இடம் வலமாய் மாறி மாறி போக்குவரத்தை ஆள்கிறது. நெடுஞ்சாலை தனிமையில் கையிலுள்ள குழலை ஒளிக்கத்தியாய் பாவித்து காற்றின் முகத்தில் கோடுகள் கிழிக்கிறார். அவரது தலைக்கு மேல் எந்த விதிகளுக்கும் கட்டுப்படாமல் பறந்து கொண்டிருக்கிறன அந்தியில் வீடு திரும்பும் பறவைகள். அவரது தலைக்கு மேல் எந்த விதிகளுக்கும் கட்டுப்படாமல் பறந்து கொண்டிருக்கிறன அந்தியில் வீடு திரும்பும் பறவைகள். கவிதை தலைப்பு குழந்தைகளுடன் பேசும் கலை. கடவுளிடம் பேசுகிறோம் என்ற பயமே இல்லாமல் குழந்தைகளுடன் பேசுகிறார்கள் வளர்ந்த மனிதர்கள். எந்த கிளாஸ் படிக்கிற, என்ன ரேங்க் வாங்குற, எந்த நடிகரை பிடிக்கும் என திரும்ப திரும்ப கேட்கப்படும் ஒரே விதமான கேள்விகளால் சலிப்படைகிறன குழந்தைகள். எல்லா காலத்திலும் குழந்தைகளின் வானத்திலிருந்து இசையுடன் உதிர்ந்து விழுகிறது ட்விங்கிள் ட்விங்கிள் லிட்டில் ஸ்டார். என் பாளையத்தில் அடிக்கடி வீட்டுக்கு வரும் அப்பாவின் சிநேகிதர், என்னடா குட்டி பையா, உன் சைக்கிள் எப்படி இருக்கு என்று கன்னத்தை கிள்ளுவார். அவர் அறிந்த குழந்தைகளின் சித்திரம் சைக்கிளுடன் திரிவதாயிருந்தது. சாலை விபத்துகளை காரணம் காட்டி பன்னிரெண்டாம் வகுப்பு வரும் வரை சைக்கிள் எனக்கு கனவாயிருந்த ரகசியத்தை அறியாமல் அவரும் மாற்றலாகி போனார். குழந்தைகளுடன் பேசுகையில் பிரபஞ்சத்தில் நம் இருப்பு ஒரு புள்ளி என சுருங்கி விடுகிறது. எல்லோரும் ஒரு காலத்தில் குழந்தையாக இருந்தாலும் வளர்ந்த பின் தொலைந்து விடுகிறது குழந்தைகளின் உலகத்தை திறக்கும் சாவி. யாரும் படிக்காத கடிதங்களைப் போல் மூடியே கிடக்கிறன குழந்தைகளுடனான உரையாடல்கள். யாரும் படிக்காத கடிதங்களைப் போல் மூடியே கிடக்கிறன குழந்தைகளுடனான உரையாடல்கள்.
கவிதை தலைப்பு குழந்தைகள், பெண்கள், ஆண்கள். அப்பாவின் நண்பர் வீட்டில் அப்பா கடன் வாங்கி வரச் சொன்னார் என்று காத்திருக்கும் குழந்தைகள் அறிவதில்லை நிராகரிப்பின் அவமானத்தையும் எதிர்காலத்தின் பயமுறுத்தலையும். ஓம் என்று வரைந்து அதற்கும் கீழ் லாபம் என்றெழுதிய நிதி நிறுவனச் சுவரை முறைத்தபடி வெள்ளிக்கிழமை விளக்கு வைத்த பின் வந்து அவசர தேவைக்காக கடன் கேட்டு கெஞ்சும் ஆண்கள் அறிவதில்லை முதலாளியின் புறக்கணிப்பையும் மூடுபனியை தாண்டிய வெளிச்சத்தையும். மாத இறுதியில் வந்துவிட்ட விருந்தினர் அறியாமல் பக்கத்து வீட்டிலிருந்து ஒரு டம்ளர் சர்க்கரையும் டப்பா நிறைய அரிசியும் பின்வாசல் வழியாக வாங்கி வரும் பெண்கள் அறிவதில்லை நிராசையின் குறுக்குவெட்டு தோற்றத்தையும் நீண்டபடி செல்லும் கனவுகளின் பட்டியலையும். இவர்களுக்கும் சேர்த்து சுற்றி கொண்டுதான் இருக்கிறது இன்னமும் பூமி. கவிதை தலைப்பு சபையறிதல். அன்புள்ள நண்பனுக்கு. இந்நேரம் உன் திருமணம் நல்லபடியாய் முடிந்திருக்கும். காதலித்தவளையே கைப்பிடிக்கும் உனக்கு முதலில் என் வாழ்த்துக்கள். கடிதம் கொடுத்து பழகிய நாளில் இருந்து கூடவே இருந்த நான் கல்யாணத்துக்கு வராததால் வருத்தத்தில் விழுந்திருப்பாய். உன்னிடம் சொல்வதற்கு பெரிதாக ஒன்றுமில்லை. அவசரத்துக்கு அடகு வைத்த நகைகளை மீட்க முடியாததால் எந்த விழாவுக்கும் தலை காட்ட என்னவள் மறுக்கிறாள். பட்டு புடவைகள் சரசரக்கும் சபையில் நகைகளற்ற கழுத்துடன் பாவமாய் நிற்பது பிரியமில்லை அவளுக்கு. இங்கு பெரும்பாலும் கல்யாணத்தை மட்டுமல்ல, கல்யாணத்தில் கலந்து கொள்வதை கூட நகைகள் தான் தீர்மானிக்கிறன. பட்டு புடவைகள் சரசரக்கும் சபையில் நகைகளற்ற கழுத்துடன் பாவமாய் நிற்பது பிரியமில்லை அவளுக்கு. இங்கு பெரும்பாலும் கல்யாணத்தை மட்டுமல்ல, கல்யாணத்தில் கலந்து கொள்வதை கூட நகைகள் தான் தீர்மானிக்கிறன. பரவசங்கள் அடங்கி லௌகீக பள்ளத்தில் நீயும் விழும் ஒரு நாளில் நான் வந்து வாழ்த்துவேன். பரிசளிக்க தெம்பிருந்தால் பால் குக்கருடனோ அல்லது சுவர் கடிகாரத்துடனோ. கவிதை தலைப்பு இடஞ்சுட்டி பொருள் விளக்கம். எல்லா பள்ளிக்கூட வாசலிலும் கைகள் நடுங்கும் ஒரு பாட்டி வேர்க்கடலை விற்கிறாள். எல்லா தாலுகா ஆபீஸ் ஆலமரத்தடியிலும் நாற்பது வயது கடந்த ஒருத்தர் யாரிடமோ கையெழுத்து வாங்க மஞ்சள் பையுடன் நிற்கிறார். எல்லா அடகு கடை கம்மலிலும் உலர்ந்து கொண்டிருக்கிறது பிரியமில்லாமல் கழற்றி கொடுத்த ஒரு பெண்ணின் கண்ணீர் துளி. எல்லா மெல்லிசை கச்சேரியிலும் வெள்ளை பேண்ட் வெள்ளை சட்டை அணிந்து நெற்றி முழுக்க விபூதி பூசிய ஒருவர் பச்சை கிளி முத்துச்சரம் என்று டி எம் எஸ் குரலில் பாடுகிறார். எல்லா ரயில் நிலையத்திலும் பறவை எச்சம் படிந்தபடி வரவேற்கிறது பூவரச மரத்தடியில் ஒரு சிமெண்ட் பெஞ்ச். எல்லா மருத்துவர்களுக்கும் வாய்த்து விடுகிறது புரியாத கையெழுத்து. எல்லா வீடுகளிலும் செல்லமாய் திட்டுகிறார்கள், சாப்பிடும்போது புத்தகம் படிக்காதே ருசி தெரியாது. எனவேதான் பெரும்பாலும் சாப்பிடும்போது புத்தகம் படிக்கிறார்கள் ருசி தெரியாதென்று. எல்லா பொது நூலகத்திலும் கடைசி பக்கம் கிழிந்த பழைய புத்தகங்கள் பெரும் படைப்புகளுக்கு முடிவில்லை என்று சவால் விடுகிறன. எல்லா மரண வீட்டிலும் யாரோ ஒருவர் யாருக்கும் சொல்லாமல் சாப்பாட்டு கடை நோக்கி மெல்ல நழுவுகிறார். எல்லா பேருந்து நிலையத்திலும் அகாலத்தில் கணவனிடம் கோபித்து கொண்டு கைக்குழந்தையுடன் கடைசி பேருந்துக்காய் காத்திருக்கிறாள் ஒரு இளம் தாய்.
கவிதை தலைப்பு இன்றே கடைசி. சிவபெருமானின் தலையில் வாழ்வதாய் நம்புகிறாளே ஒழிய அடிவாரத்தில் இறங்கி ஆண்டவனை இதுவரை தரிசித்ததில்லை. குழந்தைகளுக்கு கதை சொல்லும் அம்மாக்களின் வார்த்தைகள் பொய்யாகிவிடக் கூடாதே என்றுதான் தினந்தோறும் வருவதாக தனக்குள் சொல்லிக் கொள்கிறாள். இந்த இடத்தில் பார்க்கும்போதே திருடும் காக்கைகள் தொந்தரவில்லை. பாட்டு பாடச் சொல்லும் நரிகளும் வருவதில்லை. முன்புக்கு இப்போது பரவாயில்லை. பள்ளங்களுடன் வாழ்வது பழக்கமாகிவிட்டது. தனிமையை விரட்ட கற்களுடன் பேசத் தொடங்கிவிட்டாள். தவ்வி தவ்வி குதித்து வாழ்ந்த கதை சொல்ல பிரபஞ்ச மௌனத்துடன் புன்னகைக்கிறன பாறைகள். எப்போதோ வந்த ஆம்ஸ்ட்ராங்குக்கு பிறகு யாருமே வாங்க வராததால் அன்றைக்கு சுட்ட வடைகளை அருகில் இருக்கும் பள்ளத்தில் வீசிவிட்டு எழுந்து போகிறாள் நிலவில் வடை சுடும் நெடுநாளைய கிழவி. எப்போதோ வந்த ஆம்ஸ்ட்ராங்குக்கு பிறகு யாருமே வாங்க வராததால் அன்றைக்கு சுட்ட வடைகளை அருகிலிருக்கும் பள்ளத்தில் வீசிவிட்டு எழுந்து போகிறாள் நிலவில் வடை சுடும் நெடுநாளைய கிழவி. கவிதை தலைப்பு ஆறு வித்தியாசங்கள். ஒன்று. ஜோதிட குறிப்புகளில் தண்ணீரில் கண்டம் என்பது தண்ணீர் லாரியில் கண்டம் என்றிருக்க வேண்டும். இரண்டு. இடதுபுறமிருக்கும் சேட்டுக்கடையில் தமிழ் நகைகள் இந்தி பேசுகிறன. மூன்று. முதல் முறையாக செல்போனில் பேசும் கிராமத்து ஆசாமி வாடிக்கையாளர் தொடர்பு எல்லைக்கு வெளியே இருக்கிறார் என ஆங்கிலத்தில் அறிவிக்கும் கணிப்பொறி பதிவு குரலிடம் ஒண்ணுமே புரியல தாயி, தமிழ்ல பேசுமா என்று கெஞ்சிக் கொண்டிருக்கிறார். அவரது காதுகளில் தொழில்நுட்பம் கம்மல் குத்தி இருக்கிறது. நான்கு. காவேரி ஆறு நதிக்கரை நாகரிகம் அல்ல, நதிக்கரை அநாகரிகம். ஐந்து. டைகர் இங்கே வா என்றதும் வீட்டிலிருந்து வெளியே வருகிறது நாய்க்குட்டி. ஆறு. அடுக்குமாடி குடியிருப்பின் மொட்டை மாடியில் நிலா இருக்கிறது, சோறும் இருக்கிறது, ஊட்டுவதற்கு தாயில்லை. அடுக்குமாடி குடியிருப்பின் மொட்டை மாடியில் நிலா இருக்கிறது, சோறும் இருக்கிறது, ஊட்டுவதற்கு தாயில்லை. கவிதை தலைப்பு மறுபக்கம். யாத்ரீகன் ஒருவன் யாருமற்ற குளிரிரவில் வீட்டுத் திண்ணையில் தங்கச் சொன்ன உதவிக்காய் என் கை பார்த்து ஜோதிடன் சொன்னான். நரிமுகத்தில் விழித்தால் அடுக்கடுக்காய் அதிர்ஷ்டம் வரும். நரிமுகத்தில் விழித்தாலொழிய நிம்மதியில்லை உனக்கு. நகர வாழ்க்கையில் நரிக்கு எங்கே போவது? அரை கம்பத்தில் பறக்கும் கொடிபோல் பூ பூக்கும் கரும்பு தோட்டங்களை தேடி இரவில் நரிகள் வருமாம். கிராமத்துக்குச் சென்று காத்திருந்து பார்த்தேன். பயங்களை சாட்சி வைத்து பாம்புகள் கூடிய காட்சி தவிர நரிமுக தரிசனம் கிடைக்கவே இல்லை. நெற்றி கண்ணுடையோன் மீண்டும் ஒரு முறை நரிகளையெல்லாம் பரிகளாகி மாற்றிவிட்டானோ? தந்திரம் பயில்வதற்கு தனித்தீவுக்குச் சென்று தியானத்தில் அமர்ந்திருக்குமோ? நெற்றி கண்ணுடையோன் மீண்டும் ஒரு முறை நரிகளையெல்லாம் பரிகளாக மாற்றிவிட்டானோ? தந்திரம் பயில்வதற்கு தனித்தீவுக்குச் சென்று தியானத்தில் அமர்ந்திருக்குமோ? நான் ஒட்டு கேட்பதை அறியாமல் அருகிலிருந்த மரக்கிளையில் இரண்டு பறவைகள் பேசிக்கொண்டன. பறவை ஒன்று: இரவெல்லாம் ஊளையிட்டு தூக்கம் கலைக்கும் நரிகள் எல்லாம் எங்கே போயின? பறவை இரண்டு: மனிதர்கள் முகத்தில் விழித்தால் துரதிர்ஷ்டம் என்று எல்லா நரிகளும் எங்கோ ஓடிவிட்டன. மனிதர்கள் முகத்தில் விழித்தால் துரதிர்ஷ்டம் என்று எல்லா நரிகளும் எங்கோ ஓடிவிட்டன.
கவிதை தலைப்பு சதுரங்க பலகையை முன்வைத்து. வரலாற்றின் சதுரங்க பலகையில் நடக்கும் யுத்தங்கள் கருப்புக்கும் வெள்ளைக்குமான போராட்டங்களாக இருக்கிறன. பேரரசர்கள் பாதுகாப்பாக இருக்க இருதரப்பிலும் எடுத்தவுடன் பலியாவது ஏதுமறியா சிப்பாய்களே. யானைகளும் குதிரைகளும் வெட்டுண்டு இறந்த பிறகும் காட்டு மனிதனின் ஆதிபயத்துடன் அலைகிறார்கள் ராஜாக்கள். ஏமாறும் நேரத்தில் அரசர்களையும் சாய்த்து விடுகிறன மந்திரிகளின் மதியூகங்கள். உலகமெங்கும் எல்லா சதுரங்க பலகையிலும் ராஜாக்கள் ஒரு அடிதான் எடுத்து வைக்க முடிகிறது. குறுக்கும் நெடுக்கும் திரிகிற சுதந்திரம் ராணிகளுக்கே வாய்க்கிறது. ராஜாக்களுக்கு செக் வைப்பதோடு ஆட்டம் முடிகிறது. மரண பயம் உறைந்த உறங்கா கண்களோடு ராஜாக்கள் தலைசாய அடுத்த தலைமுறையின் காய் நகர்த்துதலில் அதே விதிகளோடு ஆரம்பமாகிறது மற்றொரு ஆட்டமும். கவிதை தலைப்பு ஓடி விளையாடாதே பாப்பா. கள்ளன் போலீஸ் ஆட்டத்தில் கள்ளனாக ஒளிகிறவன் மனநிலை கடைசி வரை அப்படியே தொடரலாம். கபடி கபடியில் காலை வாருகையில் கண்ணியம் தவறலாம். கேரம்போர்டில் கருப்பு காய்களை விட வெள்ளை காய்களுக்கே மதிப்பு அதிகம் என்பது நிறவேற்றுமையை நெஞ்சுக்குள் விதைக்கலாம். காய்ந்து வெடித்த குளங்களை பார்க்கும் போதும் கட்டை வண்டி ஓடுகிற ஆறுகளை பார்க்கும் போதும் கோபம் வராமல் குச்சிகளை நட்டு கிரிக்கெட் ஆட தோன்றலாம். பாண்டி ஆட்டத்தில் இரண்டாயிரம் வருடத்திய மீசை முளைத்த கட்டங்களை அழிக்க நினைக்காமல் தாண்டுதல் தொடரலாம். முதுகு பங்சர் ஆட்டத்தில் பின்னிருந்து வீசும் பந்துகள் மூன்றாம் உலக நாடுகள் மீது அணுகுண்டு வீச தோன்றலாம். எனவே ஓடி விளையாடாதே பாப்பா. கவிதை தலைப்பு தாயமாடும் பெண்கள். பகல் உணவு முடிந்து பாத்திரம் ஒலித்த பின் சீரான லயத்தோடு துவங்கி விடுகிறது தாய ஆட்டம். தலைமுறை தலைமுறையாய் ஹாலுக்கு நடுவே ஆணியில் கீறிய நிரந்தர தாயக்கட்டம். குறுக்கும் நெடுக்கும் திரியும் அக்கோடுகளில் உறைந்திருக்கிறன வெவ்வேறு காலகட்டங்களை ஒலித்த வளையல் சத்தங்கள். ஈராறு பன்னெண்டு ஓரஞ்சு ரெண்டு தாயக்கட்டைகளுடன் உருளத் தொடங்குகிறன அடுத்த வீட்டு கதைகள். வெட்டுப்படவும் வெட்டு கொடுக்கவும் என கரைகிறது காலம். சூரியன் சரிந்து பறவைகள் கூடு திரும்பும் நேரத்தில் இரவு உணவுக்கான தயாரிப்புக்காக எழுந்து செல்கிறார்கள் அவரவர் வீடுகளுக்கு. கடைசி வரை எல்லா பெண்களுக்கும் பிடிபடுவதே இல்லை சமையலறை கட்டங்களை தாண்டி மலையேற என்றைக்கு தாயம் விழும். கடைசி வரை எல்லா பெண்களுக்கும் பிடிபடுவதே இல்லை சமையலறை கட்டங்களை தாண்டி மலையேற என்றைக்கு தாயம் விழும். கவிதை தலைப்பு மனம் உணர்தல். பாறையில் மோதும் மேகங்கள் நீர்த்துளியாக சிதறி சூனியத்துக்குள் பயணிக்கும் மலைக்குடில் ஒன்றில் சீடர்கள் மூவர் குருவிடம் கேட்டனர், கடவுளுக்கு அருகில் செல்வது எப்படி? உள்ளிழுத்த காற்றை லயமாக வெளியனுப்பி சீடர்களின் கேள்விக்கு குரு பதில் சொன்னார். உங்கள் மனதின் எண்ணங்களை ஒரு சில நொடிகள் உற்று பார்த்து தோன்றியவற்றை எழுதி கொண்டு வாருங்கள். நொடிகள் கடந்த. முதல் சீடன் எழுதினான், பலா மரத்திலிருந்து உதிரும் இலைகள், வருத்தம் எதுவும் இல்லை. இரண்டாம் சீடன் எழுதினான், கதவு திறந்த பின் அறையின் இருட்டிடம் வெளிச்சம் பேசும் ஓசை. மூன்றாம் சீடன் எழுதினான், குளிர், தேநீர், எதிர்வீட்டு பெண், எப்போதோ குடித்த மது, தற்கொலை, மலைப்பாதை நாய், குருவுக்கு ஒன்றரை கண்.
கூர்தீட்டாத பென்சில். மூன்றையும் படித்த குரு புன்னகையுடன் சொன்னார், முதலிரண்டு சீடர்களுடையது ஒழுங்குபடுத்தப்பட்டதாய் காட்டிக்கொள்ளும் மனம். நான் என்னும் அடையாளம் அதில் இன்னும் அழியவில்லை. மூன்றாம் சீடனின் மனமே கடவுளின் பாதைக்கு ஏற்றது. மனம் என்பது பைத்திய எண்ணங்களின் தொகுப்பு. காற்றில் மிதக்கும் தூசிகளுக்கு திசை என்பது இல்லை. மனம் என்பது பைத்திய எண்ணங்களின் தொகுப்பு. காற்றில் மிதக்கும் தூசிகளுக்கு திசை என்பது இல்லை. கவிதை தலைப்பு ஆதிப்பிரசவம். மழை நாளொன்றில் புத்தகத்தில் வைத்த மயிலிறகுகள் புரண்டு படுத்தன. கணக்கு புத்தகத்தில் வைத்த மயிலிறகு குட்டி போடவில்லை, முட்டை போட்டது. அறிவியல் புத்தகத்தில் வைத்த மயிலிறகு குட்டி போட கர்ப்பப்பை தேவையில்லை, குடுவைகளே போதும் என்றது. ஆங்கில புத்தகத்தில் வைத்த மயிலிறகு அழகு கெடும் என்று அபார்ஷன் செய்து கொண்டது. கவிதை தலைப்பு சிகரம். மலையேறுவதற்கு அவன் பயிற்சி பெறவில்லை. ஆனாலும் ஏறினான். அந்தரத்தில் இருப்பவர்கள் பாக்கியவான்கள் என அவனுக்கு கற்பிக்கப்பட்டிருந்தது. பூக்களை தேடித்தான் அவனது பயணம் அமைந்திருந்தது. மலை மேல் தொங்கும் வெண்பஞ்சு மேகங்களிலிருந்து தம்பி தங்கைகளுக்கு கொஞ்சம் அள்ளி வரலாம் என்றும் கைப்பை கொண்டு போயிருந்தான். இதற்கு முன்பு மேலேறியவர்கள் விட்டு சென்ற சுவடுகள் வழிகாட்டியபடி இருந்தன. அதற்கு முன்பு ஏறியவர்கள் சரிவில் விழுந்து செத்து போயிருந்தனர். இவன் பங்குக்கு உடன் வந்தவர்களில் சிலரை தள்ளிவிட்டு கொண்டே மூச்சு பிடித்து மலையேறியவன் உச்சியை அடைந்ததும் உற்சாகமின்றி சொன்னான், மலைக்கு மேலும் சமவெளிதான் உள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். மற்றொரு வாசிப்பில் இணைந்திருப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.